அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னிலேருந்து நம்ம வந்து Aqeedha வை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம Aqeedha வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா பேஜ் நம்பர் ஒன் டுவெண்ட்டி எயிட்லேருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபியே, நீங்கள் குர்ஆன் ஓத ஆரம்பித்தால் அல்லாஹ் வந்து அதாவது அல்லாஹ் வந்து சொல்கிறான், இந்த வசனத்தை என்ன சொல்கிறான்னா, நபியே நீங்கள் வந்து குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிட்டீங்க, அதுக்கு முன்னதாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கோரிக்கொள்ளுங்கள் அப்படின்று அல் குர்ஆன் பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் வந்து அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி ஷைத்தான் வந்து என்னது, யார், நம்மளோட எதிரி. அவனுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்படவே கூடாது. ஆனால் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நம்ம என்ன பண்ணணும், ப பயந்து கொள்ளலாம் அப்படின்றத வந்து வலியுறுத்தியிருக்காங்க. அவன் வந்து தீங்களிப்பதில் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஷைத்தான் என்ன பண்ணுறான், தீங்களிப்பதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அல்லாஹும் அவன் அவனை விட்டு என்ன பண்ணணும், பாதுகாவல் தேட வேண்டும். இது வந்து நமக்கு என்னது, வாஜிப். ஷைத்தான் கிட்டேருந்து அல்லாஹ் ஷைத்தானை விட்டு அல்லாஹ் வந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுறோம்ல, அது என்னது, நமக்கு ஒரு வாஜிபான ஒரு விஷயம். வாஜிப்னா என்னதுன்றது நமக்கு தெரியும். ஸோ வாஜிபான ஒரு விஷயம். அடுத்து நேசம் வைப்பதில் ஏற்படும் ஷிர்க். இப்போ நம்ம ஒருத்தவங்க மேலே அதிகமாக நேசம் வைக்கிறோம், அந்த நேசத்துனால வந்து நமக்கே அறியாமல் என்ன பண்ணுவோம், நம்ம ஷிர்க்கு வந்து வைக்கிறோம். ஸோ நேசம் வைப்பதில் வந்து அறியப்படும் ஷிர்க் அப்படின்றது கடமையான நேசம். கடமையான நேசம்னா என்னன்னா மஹப்பா. கடமையான நேசத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மஹப்பா அப்படின்ட்டுவாங்க. அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்ம நேசிப்பதற்குல அது வாஜிப். வாஜிப்னா கடமையான ஒரு விஷயம். ஸோ அது வந்து அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம நம்பி தான் ஈமான் கொண்டிருக்கோம். அதனால தான் நம்ம என்னது, Muslim கள் முஃமின்கள் நம்ம சொல்லப்படுறோம். ஸோ அல்லாஹுவையும் அவனுடைய தூதர் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நம்புறது என்னது, கடமையான ஒரு விஷயம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நபியே நம்பிக்கையால் நம்பிக்கையாளர்களா நோக்கி நீங்கள் வந்து நம்பிக்கையாளர்களை பார்த்து நீங்கள் இந்த விஷயங்களை சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். என்னென்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா, உங்களுடைய அதாவது நம்மளை நோக்கி வந்து சொல்கிறாங்க Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுடைய தந்தைகளும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சகோதரர்களும் உங்களுடைய மனைவிகளும் உங்களுடைய குடும்பங்களும் நீங்கள் சம்பாதித்து வச்ச பொருட்களும் ந நஷ்டமாகி விடும் அப்படின்னு நீங்கள் வந்து பயந்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வரும் அதாவது நீங்கள் எச்சரிக்கையோட இருங்க. வருவதற்கு வந்து உங்களுக்கு மிக வந்து விருப்பமுள்ள உங்களுடைய வீடு, இப்போ வந்து நம்ம செல்வம் வந்து சம்பாதிக்கிறோம், நம்ம வீட்டை எவ்வளோ ஆசை ஆசையாக கட்டுவோம், அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பமுள்ள உங்கள் வீடுகளும் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விட நீங்கள் என்ன பண்ணுங்க, அல்லாஹுடைய பாதையில் வந்து போர் புரிவதை விடையும் நீங்கள் மிக வந்து அதை விரும்பு நீ விரும்புகிறவங்களாக இருந்தீங்கன்னா, இப்போ நம்ம அல்லாஹுடைய பாதையில் வந்து போர் புரியுறது அந்த அந்த ஜென்ரேஷனில் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்த பயந்து என்ன பண்ணுவாங்க, புறமுதுகு காட்டிடுவாங்க, போருக்கு போக மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. என்னுடைய மனை எப்படி அவங்க வந்து ரீசன் சொல்லுவாங்கன்னா, என்னுடைய மனைவிமார்கள், பிள்ளைகள், என் அந்த இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போக வந்து விரும்பலையா அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. அப்போ அப்பேற்பட்டவங்கலாம் என்னது மிக வந்து நீங்கள் ரொம்ப அது அது மேலலாம் நேசம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யாருன்னா வந்து உண்மையான நம்பிக்கையாளர்கள் இல்லை. நீங்கள் அடைய வேண்டிய தண்டனையை பற்றி வந்து அல்லாஹுடைய கட்டளை வரும் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, எதிர்பார்த்து இருங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நம்ம அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையை விட அதிகமாக நம்ம நே யாரையாவது நேசித்தோம்னா, நம்ம பிள்ளைகள், நம்ம குடும்பத்தினர்கள், நம்ம மனைவிமார்கள், நம்மளுடைய சொத்து பத்துகள், நம்மளுடைய வீடுகள், அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், அல்லாஹ்வுடைய பாதையை மறந்து அல்லாஹ்வையும் மறந்து நம்ம என்ன பண்ணுறோம், அது மேலே அதிகமாக வந்து நேசம் வைக்கிறோம். அப்படி அதிகமாக நம்ம நேசம் வச்சா என்ன பண்ணுங்க, நம்ம தான் நஷ்டவாளிகள். அல்லாஹ்வுடைய தண்டனை என்ன பண்ணுங்க, எதிர்பார்த்தீங்கன்றதை அல்லாஹ் வந்து சொல்கிறான். உங்களை போன்ற என்னது பாவிகளை அல்லாஹ் வந்து நேரான வழியில் வந்து என்ன பண்ண மாட்டான், செலுத்துவது இல்லை. இவ்வளோ மாதிரி பாவிகளை என்ன பண்ணுவான் அல்லாஹ் வந்து அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவான், நேர் வழி காட்ட மாட்டான் அப்படின்னு அல் குர்ஆன் ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். பல ஹதீஸ்களில் வந்து இதை வந்து வலிமையாக வந்து ஸோ இந்த வகை மஹப்பா என்ன பண்ணுறாங்க, வலியுறுத்தப்படுகிறது அப்படின்றத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், மஹப்பானா நம்ம என்னென்னு பார்த்தோம், கடமையான நேசம் அப்படின்றத பார்த்தோம். ஓகே, இப்போ அடுத்து என்னன்னா வந்து இயற்கையான மஹப்பா. இது இயற்கையான மஹப்பானா என்னன்றதை நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். இது வந்து எப்படிப்பட்டதுன்னா வந்து பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய பாசம், பிள்ளைகள் பெற்றோர் மீது வைக்கக்கூடியது, நண்பர்களுக்கு இடையில் உள்ளது, உறவுகளுக்கு மத்தியில் வந்து ஏற்படக்கூடியது வந்து இயற்கையான மஹப்பா. மஹப்பானா என்னன்னு பார்த்தோம், கடமைகள், அந்த கடமை. ஸோ இயற்கையான மஹப்பா இது. ஸோ அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இயற்கையான மஹப்பா எப்படி இருக்கணும், லிமிட்டாக தான் இருக்கணும். ஹராமாகும் அளவுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து கொண்டு செல்லக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்களை ரொம்ப நேசிக்கலாம், நேசிக்கிறது நமக்கு என்ன சுன்னத்து தான், அதுவும் ஒரு நன்மை தான். அன்பை பகிர்றது என்னது ஒரு நன்மை தான். ஆனால் அந்த அன்பு எப்படி எப்படி இருக்கணும், ஒரு அளவுக்கு தான் இருக்கணும், அந்த அளவுக்கு மீறக்கூடாது அப்படின்றத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் மீது வந்து வைக்கக்கூடிய நேசம் என்னது, அவர்கள் வந்து அல்லாஹுவின் அந்தஸ்துக்கு கொண்டு வந்து செல்வது கூடாது. இப்போ நம்ம ஒருத்தவங்களை நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம அல்லாஹுக்கு நிகராக வந்து நான் அவங்கள நேசிக்கிறேன் அப்படின்றத நம்ம சொல்லக்கூடாது. முதல்ல அல்லாஹ் நம்மளை படைத்தவன், அடுத்து நம்மளுடைய Nabi நமக்கு நேர்வழி காட்டியவர்கள், அதுக்கு அடுத்து தான் நமக்கு என்னது மற்றவர்கள் தான். அல்லாஹுக்கு நிகராக நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாரையுமே நேசிக்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான். எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ சில மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பெரியவங்க காலில் விழுந்து என்ன பண்ணுறாங்க, வணங்குறாங்க. இந்த இது வந்து என்னது ஷிர்க்கு தான் ஆகும். இந்த நேசம் என்னது ஷிர்க்கு. ஸோ யாருடைய யாரை நம்ம வணங்கணும், அல்லாஹுமே என்ன சொல்லியிருக்கான், நாம் என்னை தவிர யாரும் யார் மீது என்ன பண்ணாது, வணங்கக்கூடாது. அப்போ நபிமார் நபிக்கிட்ட வந்து ஒருத்தவங்க கேட்டாங்களாம், இப்போ நாங்கள் வந்து பெரிய மத்தம் மதத்தினவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய எஜமானை அவங்களுடைய காலெல்லாம் வந்து வணங்குறாங்கல்ல, அதே மாதிரி நாங்கள் உங்கள் காலில் விழுந்து வணங்கலாமா நாங்கள் சஹாபாக்கள் தோழர் Nabi தோழர்கள்லாம் கேட்குறாங்க. அப்போ Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து நாடி இருந்தால் அவன் கட்டளையிட்டிருந்தால் அவனுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, க அவங்களுடைய கணவன்மார்களுடைய காலில் தான் விழுகணும் வணங்கணும் அப்படின்றது மாதிரி வந்துடும், நான் சொல்லியிருப்பேன் கடமையாக்கியிருப்பேன் அப்படின்றாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, யார் அல்லாஹுக்கு அடுத்து தான் வந்து என்னது Nabi, நபிக்கு அடுத்து யார் நம்மளுடைய கணவன் பிள்ளைகள் பெற்றோர்கள், அப்படி தான் போகும். ஆனால் என்னது வணங்குறது யாருக்காக நம்ம வணங்கணும், யாருடைய காலில் விழுந்து நம்ம வணங்கணும், யாருக்காக நம்ம சஜிதா செய்யணும்னா அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், நம்ம படைத்த ஒருவன் மட்டும்தான். அவன் யாரு? அல்லாஹ். ஸோ அவனை தவிர மற்ற யார் காலையும் நம்ம விழுந்தாலும் என்னது ஷிர்க்கு தான். இப்போ நம்ம பெரும்பாலான Muslim கள் இடையே வந்து என்னது இந்த நம்பிக்கை இருக்குது, பெரியவங்களுடைய காலில் விழுகிறது நம்ம நிறைய இப்போ சோஷியல் மீடியாவில் என்ன பண்ணுறோம், பார்க்க தான் செய்கிறோம். ஸோ அல்லாஹ் என்ன பண்ணணும், நம்ம நான் அனைவரையுமே அந்த ஷிர்கில் விட்டு குஃப்ரை விட்டும் நம்ம அனைவரையுமே அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். நெக்ஸ்ட் பாயிண்ட், ஒருவன் தன்னை பார்க்க தான் செய்கிறோம். ஸோ அல்லாஹ் என்ன பண்ணணும், நம்ம நான் அனைவரையுமே அந்த ஷிர்கில் விட்டு குஃப்ரை விட்டும் நம்ம அனைவரையுமே அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். நெக்ஸ்ட் பாயிண்ட், ஒருவன் தன்னை இப்போ ஷேக்மார்கள் இருக்காங்கல்ல, இப்போ சவுதியிலலாம் பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க மேலே வச்சுருக்க நேசம், உலமாக்கள் இருப்பாங்க, அவங்க மேலே வச்சுருக்க நேசம், மா இப்போ ஷேக் மார்களை நெற்றியில் வந்து முத்தமிடலாம். இந்த மாதிரி நேசத்தால் இப்போ வந்து அன்பால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பால் நீங்கள் செய்யுங்கள், அவங்களுடைய நெற்றியில் முத்தமிடுங்கள், அவங்களோட கையில் வந்து நீங்கள் முத்தமிடுங்கள், அவர்களை பணிவிடை செய்யுங்கள். அந்த நேசத்தை இப்போ வந்து ஒரு நேசம் அன்பு அன்புனால மட்டுமே என்ன பண்ணுங்க, நீங்கள் அவங்களுடைய செருப்புகளை வந்து தூக்கலாம். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வந்தபோது முகீரா ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய செருப்பை வந்து கலட்டி விட்டதாக வந்து இந்த செய்தி வந்து Hadhees இல் வந்து உள்ளது. ஸோ நீங்கள் ஒரு அன்புனால என்ன பண்ணுங்க, நீங்கள் அவங்களுக்கு பணிவிடை செய்யலாம், அவங்களுடைய செருப்புகளை வந்து நீங்கள் தூக்கி சுமக்கலாம். அது என்னது, ஒரு அன்பு அன்பின் காரணமாகன்றதை இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய காலில் விழுவ விழுவுறது, அவர்களோட அவர்களை வந்து மனதளவில் வந்து அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு வந்து உயர்த்துறது, அதெல்லாம் என்னது, அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு உயர்த்தி அவங்களுடைய செருப்புகளை வந்து தூக்குறது. இவங்க வந்து கடவுளுக்கு சமமானவர்கள், நவுது பில்லாஹி மின்ஹா, அந்த அளவுக்கு நம்ம நினச்சி நம்ம அந்த செருப்புகளை துமக்கிறது. அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஏதாவது அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க, அது ஹராமாக இருந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்க, அதை நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு வந்து அந்த இதெல்லாம் கொண்டு வர்றது. இப்போ அவங்க வந்து இது நமக்கு தெரியும், இப்போ அவங்க சொல்கிறாங்க அது ஹராமான விஷயம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்க அதை சொல்லிட்டாங்க அப்படின்றது காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த விஷயத்த நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது என்னது, என்ன மஹப்பா, ஷிர்க்கு தான் ஆகும். அந்த மஹப்பா என்னவாகும், ஷிர்கா தான் அது மாறும். நம்ம ஒரு விஷயம் நன்மைன்னு நினச்சி செய்கிறது அது நம்ம நமக்கு பாவமாக மாறுகிறது. நம்ம நன்மையை அதிகமாக சம்பாதிக்கணுன்ற ஆசையில் அது ஷிர்கா அது குஃப்ரான்றது நம்ம தெரியாமல் அது நன்மை அப்படின்றத நம்புகிறோம்.
நன்கு தெரிஞ்ச ஆலிமாக்கள் உலமாக்கள் கிட்ட நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்க, இது இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறது தஸ்பீ நஃபில்லா தொழுகிறதுன்றது ஒரு சைடு வந்து தொழுகலாம், நன்மை காரணமாக நீங்கள் தொழுகலாம் அப்படின்றது. இன்னொரு சைடு வந்து அது நமக்கு சஹீஹான ப்ரூஃப் இல்லை அப்படின்ற மாதிரியும் வருது. ஸோ நமக்கு தெரியலை. ஸோ அது நம்ம தெரியணும்னா என்ன பண்ண முடியும்? நன் இல்ம கற்று தெரிஞ்ச ஆலிம்கள் உலமாக்கள்னு இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் நம்ம சாலிடாக இது பண்ணலாமா வேணாமா அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஹைர், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன், அல்லாஹ் மேலே பொறுப்பை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணலாம். இல்லை அவங்க சொல்லிட்டாங்க நம்ம செய்யணும் அப்படின்னு செஞ்சிட்டோம்னா அது என்ன பண்ணணும், நமக்கு தான் அது பாவமாகும். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் என்ன பண்ணுவான், நான் இதை பண்ண சொன்னேன்னா நான் பண்ண நான் சொல்லாததை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஷிர்கு குஃப்ரு தான், அதை நீங்கள் எப்படி பண்ணலாம் என்ன பண்ணுவான், நம்ம நன்மைன்னு நினச்சி பண்ணதை அல்லாஹ் வந்து நம்மக்கிட்டே என்ன பண்ணுவான், கேள்வி கேட்கக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் அனைவரையும் நம்ம அனைவரையுமே அதுல இருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். அடுத்த பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, என்னோட தலைவனுக்காக நான் வந்து உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது ஷிர்கு தான். தமிழுக்காக நான் உயிரை கொடுப்பேன், மண்ணுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்றது என்றாலுமே அல்லாஹுவை விட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதிகமாக மண்ணை தான் நேசிக்கிறீங்க, அல்லது அல்லாஹுக்கு சமமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நேசத்தை வந்து வச்சிருக்கீங்க அப்படின்றது அது என்ன ஆகும், அதுவுமே ஒரு ஷிர்கு தான். இது அடுத்த பாயிண்ட் வந்து இது வந்து ஒரு Muslim வந்து வரவே கூடாது. தன் உயிரை அல்லாஹுக்காக மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும், கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு உயிர் கொடுத்து நம்மளை வந்து குன் அப்படின்னு சொல்லி நம்மளை உருவாக்குனது யாரு, நம்மளை நம்மளே ரசித்து படைச்சது யாரு? அவ்வளோ மலக்குமார்கள் இருக்காங்க, வானவர்கள் இருக்காங்க. இப் இப்லீஸ் ஷைத்தான் அல்லாஹ்வை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன பண்ணுவான், வணங்கிக்கிட்டே தான் இருப்பான். அவனை மாதிரி தொழுகிறது ஓதுறதும் யாராலையுமே முடியாது. அப்போ அவர்களெல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கான், மனிதர்களை படைச்சிருக்கான். அப்போ மனிதர்களை எவ்வளோ ஆசைப்பட்டு ரசித்து அல்லாஹ் படைச்சிருப்பான். அப்போ நம்மளோட உயிரை நம்ம யாருக்காக கொடுக்கணும், நம்மளை விரும்பி படைச்ச நம்மளோட ரப்புக்கு தானே கொடுக்கணும். மற்ற இதுக்காக நான் பண்ணுவேன், உனக்காக நான் கொடுப்பேன்னா நாளைக்கு அவங்க நமக்காக வந்து நீ சிபாரிசு செய்ய மாட்டாங்க, நமக்காக அவங்களுடைய நன்மையை நமக்கு தர மாட்டாங்க. அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால், அல்லாஹுடைய கிருபை கருணை இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், சொர்க்க. நம்ம அஞ்சு வேளை தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், அவ்வளோ அமல்கள் செய்கிறோம். ஆனால் அது அந்த எல்லாத்தையும் கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியவே முடியாது. அல்லாஹுடைய கருணை கிருபையை கொண்டு மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், சொர்க்கத்துக்குள்ளேயே நுழைய முடியும். அப்படிப்பட்ட அல்லாஹ் எழுபது தாய்க்கு சமமான அல்லாஹுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளை உயிரை கொடுக்கக்கூடியவர்களாக இன்ஷால்லா நம்ம இருக்கணும். இன்ஷால்லா அதை நம்ம மனதில் வந்து பதிய வைப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து அல்லாஹ்வை நேசிக்கும் அளவுக்கு, அல்லாஹ்வை நம்ம எவ்வளோ நேசிப்போம் அந்த அளவுக்கு இல்லைன்னா அதை விட அதிகமாக வந்து ஏதாச்சும் ஒன்று நம்ம வந்து ஒருவரை வந்து நேசித்தால் அது என்ன மஹப்பானா, அதுவும் ஒன்னது ஒரு ஷிர்கான மஹப்பா தான். அது வந்து நல்லது கிடையாது, அது ஒரு ஷிர்க், இணை வைப்பது. ஷிர்க்குனா என்னது, இணை வைப்பது. அல்லாஹ்வுக்கு இணையாக நம்ம ஒன்று வைச்சோம்னா அது யார் நஷ்டவாளி? அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான். ஆனால் அவனுக்கு இணை வைச்சோம் அப்படின்னா நம்மளை என்ன பண்ண மாட்டான், சொர்க்கத்துடைய வாசனையை கூட நுகர விட மாட்டான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அதுல இருந்து பாதுகாப்பானாக. ஆமீன் இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹு அல்லாதவற்றை, அல்லாஹ் அது வந்து அல்லாஹ் இல்லை, அவ இல்லாமல் அவனுக்கு இணையாக எடு ஏதாச்சும் ஒன்றையோ இல்லை அவன் அவனை நேசிப்பது போல அவற்றை வந்து நேசிப்பாங்க. அந்த மனிதர்கள் என்னது பலர் இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, பலர் இருக்காங்க. எனினும் இறை நம்பிக்கையாளர்கள் என்னது இவர்களை விட அதிகம் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக தவிர இந்த நேசிப்பவர்களாக தான் இருப்பாங்க. இதை தவிர வந்து இந்த அநியாயக்காரர்கள் சி சிறிது சிந்திக்க வேண்டாமா? இப்போ அல்லாஹுவே அல்லாமல் வேற ஏதாவதுன்னா என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து ஷிர்க் எப்படி சொல்கிறாங்க, இணை வைக்கிறாங்கல்ல மற்ற மதத்தவர்களை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் நே சிந்திக்க வேண்டாமா? இவர்கள் வேதனை, அதாவது இவங்களுடைய வேதனை, இப்போ ஏன் அல்லாஹ் வந்து இவங்களுக்கு ஒரு வேதனை கொடுக்குறான் அப்படின்னா அவங்க அதை கண்ணால் காணும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த வேதனை செய்வதற்கு அல்லாஹ் வந்து ரொம்ப கடுமையானவனாக இருக்கிறான். அப்போ வந்து அல்லாஹுவை தவிர அந்த வேதனையிலேருந்து அவங்கள ஏன் அல்லாஹ் தான் என்ன பண்ண முடியும், அவங்கள வந்து அந்த வேதனையிலேருந்து காப்பா காப்பாற்ற முடியும். அதை தவிர அப்போ அவங்க எப்போ ரியலைஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த வேதனை செய்யும் போது அந்த வேதனை செய்ய அல்லாஹ் இருக்கான்ல, அவனை தவிர அவங்க பிரியம் வைத்த யாருமே என்ன பண்ண முடியாது, அவர்களை காப்பாற்ற முடியாது அப்படின்றத அவங்க அறிஞ்சு கொள்ளுவாங்க. அது வரைக்கும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அறிய மாட்டார்கள் அப்படின்னு அல் குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்கிறான். இல்லை விலாவரியாக சொல்கிறான். எப்படின்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இணை வைக்கிறோம். இப்போ மற்ற இப்போ நம்ம இஸ்லாமியர்களாக இருந்துட்டு மற்ற மதத்தை என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து போயிடுறாங்க நாடி. அதுவுமே நான் அல்லாஹுடைய நாட்டம் தான். அல்லாஹ் யாரை நாடுறானோ அவர்களை மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, முஃமின்களாகவே மரணிக்க வைக்கிறான். கலிமாவுடைய மவுத்து வந்து என்னது, முஃமின்களாகவே மரணிக்க வைக்கிறான். கலிமாவுடைய மவுத்து வந்து என்னது, எல்லாருக்குமே அல்லாஹ் தரதில்லை. ஸோ அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே கலிமா சொல்லி மௌத்தாகும் பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன் இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நாடினால் நாம் எப்படின்றது அல்லாஹ் ஒருவனுக்கே தெரியும். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக வந்து Dua செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்சு இணை வை ஷிர்கு செய்கிறதுலையோ குஃப்ரு செய்கிறதுலையோ நமக்கு தெரியாத நிலையில தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஷிர்கு ஷிர்கு வைப்பதையும் இணை வைப்பதையும் நம்ம செய்கிறோம். ஸோ அல்லாஹ் கிட்ட என்ன பண்ணணும், அதுலேருந்து நம்ம பாதுகாப்பு வந்து தேடக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். ஒருத்தவங்க வந்து அல்லாஹ்வை நேசிப்பதை போல் வந்து ஒரு மனிதரையோ இல்லை சிலையையோ கபுரையோ வந்து நேசித்தால் அது என்னது, ஷிர்கான நேசமாகும். அல்லாஹ் வந்து எப்படி நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹு தான் திருமறையில் வந்து கூறுகிறான். இப்போ அவனை எப்படி நேசிக்கணுன்றது அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவனை பற்றி அந்த குர்ஆனில் என்ன பண்ணுறான், திருமறையில் வந்து சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதோட நம்ம வந்து இந்த கிளாஸை வந்து முடிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இதோட கண்டினியூவேஷனாக நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து பார்ப்போம். ஏதாவது டவுட் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்கள். உங்களுக்கு இந்த கிளாஸ் புரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் போடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற மாதிரி கமெண்ட் போடுங்க. இன்ஷா அல்லாஹ் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.